சாண்டில்யனின் ராஜ திலகம் அத்தியாயம் 06. களவியல்! காணாத படகு! ஒரு மனிதன் நல்லவனா கெட்டவனா என்பதை சோதனை காலம்தான் நிரூபிக்கிறது. அவன் மனம் உரமுள்ளதா உளுத்து போனதா என்பதை சோதனை வேளையில்தான் அத்தாட்சி கிடைக்கிறது. குணத்தை பாகுபாடு செய்யும் அத்தகைய பெரும் சோதனையில் அந்த சித்ரா பௌர்ணமி இரவில் குடிசையின் இருள் அளித்த மறைவில் சிக்கிக் கிடந்தான் பரமேஸ்வர பல்லவனின் புதல்வன். நீண்ட மெல்லிய உரமான அவனது கைகள் இரண்டும் மைவிழிச் செல்வியின் பூவுடலை சுற்றி இழைத்த போது, இழைந்து இழுத்த போது தான் பாராளும் மன்னன் மைந்தன் என்பதையும் அவள் சாதாரண குடியில் பிறந்த தனது ஒற்றனான இந்திரவர்மன் மகள் என்பதையும் அறவே மறந்தான். அங்கு பதவி மறைந்தது, சகலமும் மறைந்தது. இன்ப உணர்ச்சிகள் பெரும் அலைகளென எழுந்து மல்லை கடல் அலைகள் பௌர்ணமி என்று கரையின் மணலை மூடி மறைப்பது போல் மற்ற உணர்ச்சிகளையும் எண்ணங்களையும் அடியோடு மறைத்து விட்டது. பல்லவ இளவல் அவள் உடலை தன்னை நோக்கி சற்று நெருங்கிய இழுத்தான். அவனது இடது கை அவள் முதுகின் மேல் பாகத்திலும் வலது கை அவள் மெல்லிய இடையிலும் அழுந்திய போதும் அவள் பட்டு உடலின் வழவழப்பினால் தன் கைகள் நிற்காது வழுக்கிவிடுமோ என்று சந்தேகித்தான் பல்லவ இளவல். அவன் கைகள் லேசாக அவளை நெருங்க முயன்றாலும் அதற்கு மனம் துணிவு கொடுக்காததால் இருவர் உடலும் பட்டும் படாததுமாக இருந்தாலும் அவள் பூவுடலை எத்தனையோ நாள் பாறை மறைவிலிருந்து அவள் பாராத சமயங்களில் அவன் பார்த்திருந்தாலும் அவன் உடலின் வளைவுகளையும் எழுச்சிகளையும் எழுச்சி தாழ்ச்சிகளையும் அவன் தனது சிற்பம் ஒன்றில் வடித்திருந்தாலும் தன்னை நெருங்கிவிட்ட அதே பூவுடல் தான் கண்களால் காண முடியாத காருளில் தன்னை எத்தனை தூரம் அலைக்கழிக்கிறது என்பதை எண்ணி பெரிதும் வியந்தான் பல்லவ இளவல். அதன் விளைவாகவும் உணர்ச்சிகளை தாழ முடியாத காரணத்தாலும் மெல்ல பெருமூச்சு விட்டான். பல்லவ இளவலை விட 10 மடங்கு அதிக உணர்ச்சி வசப்பட்டிருந்தாள் மைவிழிச் செல்வி. அவள் கரங்கள் இரண்டும் தன்னை வளைத்த போதும் பின்புறம் முதுகிலும் இடையிலும் பதிந்த போதும் அவளுக்கு ஏற்பட்ட உணர்ச்சி வேகமும் கிலியும் விவரிக்க இயலாது இருந்தன. அவனுடைய இரண்டு உள்ளங்கைகள் தன் முதுகிலும் இடையிலும் பதிந்த போது அந்த கைகளின் கடினத்தை அனுபவித்த மைவிழிச் செல்வி அவை தன் முதுகுப் பகுதியில் தவழ்ந்து தன்னை சுட்ட முற்பட்டதும் மெல்ல மெல்ல பீதி தன் சித்தத்தை விட்டு அகலுவதையும் வேறு உணர்ச்சிகள் தலை காட்டுவதையும் உணர்ந்ததால் ஒருமுறை அவள் மெய்சிலிர்க்கவும் செய்தாள். மறுகணம் தன் உடல் ஏதோ காந்தத்தால் இழுக்கப்பட்டது போல் அவனை நோக்கி மெல்ல சாய்வதைக் கண்ட அவள், தன் உடலும் சித்தமும் ஏன் தன் சுவாதீனத்தில் இல்லை என்று தன்னைத்தானே கேட்டுக்கொண்டு விடை காணாமல் தவித்தாள். தரையில் நன்றாக ஊன்றியிருந்த கால் கூட மெல்ல துவண்டு விடுவது போன்ற பிரமை அவளுக்கு. லேசாக கலங்கப்பட்ட செங்கல் துகள் பல இடங்களில் பெயர்ந்து காலில் குத்துவதையும் கவனித்த அவள், இந்த கட்டாந்தரையின் கடினத்தில் இவர் படுப்பது விந்தையல்ல. இந்த இரும்பு கரங்களுக்கு ஏற்றபடி உடலும் தானே இரும்பாயிருக்கும். இரும்பு கட்டாந்தரை என்ன செய்து விடும் என்று தனக்குள் கேட்டுக்கொண்டாள். ஆனால் அந்த கேள்வி அர்த்தமற்றது என்பதையும் புரிந்து கொண்டாள். இந்த இரும்பு கரங்கள் தனக்கு அந்த சமயத்தில் எத்தனை இன்பத்தை வாரி இறைக்கின்றன என்பதை புரிந்து கொண்டதால் அவளும் பெருமூச்செறிந்தாள். பெரும் இக்கட்டான நிலையிலிருந்து மனதை திருப்ப குடிசைக்கு வெளியே நோக்கினாள். 2 ஜாமம் முடிந்து கொண்டிருந்ததால் வெளியே பால் நிலவு பட்ட பகல் போல் காய்ந்து கொண்டிருந்தது. மணல் மேட்டுக்கு அப்புறத்திலிருந்து 2 முந்திரி மரத்தில் வெளியே நீட்டிய சில முந்திரி பழங்களும் மஞ்சளும் சிவப்பும் கலந்த தங்கள் வழவழத்த மேனிகளை அவளை நோக்கி கேட்டு, உன்மேனியும் எங்கள் மேனி போன்தான் மைவிழி என்று கேட்டன. செங்குத்தான கண்ணுக்கெட்டிய தூரம் வரை வளர்ந்திருந்த சவுக்கு மரங்கள் பல்லவ இளவலைப் போலவே உயரமாக நின்று தன்னை நோக்குவதைக் கண்ட மைவிழியின் சித்தத்தில் உன்மத்தமே நிறைந்திருந்தது. மந்தமாருதம் அந்த குடிசைக்குள் புகுந்து அவள் சீலையை ஆட்டி அகற்ற முயன்று கொண்டிருந்தால் அவளுக்கு அந்த இன்பக்காற்றின் மீது கோபமே ஏற்பட்டது. மற்ற இடங்களில் நிசப்தமும் சூழ்ந்து மல்லைக்கடல் அலைகளின் சப்தம் அதிகமாகிக் கொண்டிருந்ததால் கடலே தன்னை அதட்டுவதைப் போன்ற பிரமைக்கு உள்ளானாள் மைவிழி. இத்தகைய மனத்தடுமாற்றத்தால் அவள் உடல் துவண்டது. துவண்ட உடலை தாங்கின பல்லவ இளவலின் கைகள் பலமாக அவள் கண் சென்ற இடங்களில் அவன் கண்களும் சென்றிருக்க வேண்டும். ஆகவே மெல்ல அவள் காதருகில் குனிந்து, மைவிழி, வெளியே பார்த்தாயா என்று வினவினான். உதடுகளுக்கு பதில் சொல்லும் திராணி இல்லாததால் அவள் உம் என்று மாத்திரம் கொட்டினாள். பால் நிலவு காய்கிறது என்று சொன்னான் பல்லவ இளவல். ஏதோ சொல்ல வேண்டும் என்பதற்காக கைகள் அவள் உடலில் தவழ்ந்தன. ஒரு கை இடைக்கு கீழே சற்றிறங்கி அங்கிருந்த திட்டில் தடைப்பட்டது.
இந்த பால் நிலவில் சாதாரண சமயமாயிருந்தால் கடல் மல்லையில் சித்ரா பௌர்ணமி கொண்டாட்டம் இன்னும் நடந்து கொண்டிருக்கும் என்றான். ஆம், மெல்ல சிரமப்பட்டு உதிர்ந்தது அவள் உதடுகளிலிருந்து. இளம் காளைகளும் பெண்களும் கடலில் துள்ளுவதை நிறுத்த மாட்டார்கள். இளம் கணவர்களும் மனைவிமார்களும் மணலில் படுத்து கிடப்பார்கள். சிலர் யாழ் வாசிப்பார்கள், சிலர் கரங்காடுவார்கள். இம் மல்லை கடல் பகுதி பெண்கள் சிரிப்பாலும் யாழ்களின் இன்னிசைப்பாலும் சிறப்புற்றிருக்கும். ஓடி பிடித்து மணலில் விளையாடும் பெண்களின் அழகை பார்த்து கடலரசன் மகிழ்ந்து கொண்டிருப்பான். சில காதலர்கள் கடலோரத்தை வெறுப்பதும் உண்டு என்று ஏதோ முணுமுணுத்த பல்லவ இளவல் சற்றென்று பேச்சை நிறுத்தினான். மைவிழிச் செல்வியும், ஏன் நிறுத்திவிட்டீர்கள் என்று மெல்ல வினவினாள். எதை? சில காதலர்கள் கடலோரத்தை வெறுப்பார்கள் என்றீர்களே. ஆம், சொன்னேன். வேறு எதை விரும்புவார்களோ? சொல்லட்டுமா? சொல்லுங்கள். சில காதலர்கள் இந்த தோப்பின் மறைவையே நாடுவார்கள். ஏன் கேட்டோம் என்று ஆகிவிட்டது மைவழிச் செல்விக்கு. அந்த காட்சியை, காதலர்களின் திருட்டுத்தனத்தை எண்ணி பார்த்தால் பெரும் உணர்ச்சிகள் அவளை ஊடுருவின. இதில் என்ன தவறு, புதுமை? களவியல் தமிழ் கண்ட இலக்கியம் கண்ட மரபுதானே என்று சமாதானம் பண்ணிக்கொள்ள முயன்றாள். இலக்கிய அறிவு அவளுக்கு அந்த சமயத்தில் கை கொடுக்கவில்லை. அவளையும் மீறி அவள் கையொன்று அவன் தோளின் மீது எழுந்து பதிந்தது. அந்த காதலர்களை நீங்கள் பார்த்திருக்கிறீர்களா என்று வினவினாள் மெல்ல. பார்த்திருக்கிறேன். சே, வெட்க கேடு என்றாள் அவள். இதில் என்ன வெட்கம் இருக்கிறது? காதலர்களின் தனிமையை கண்ணியமுள்ளவர்கள் பார்க்க மாட்டார்கள். இதில் கண்ணியத்திற்கு என்ன குறைவிருக்கிறது என்றான் பல்லவ இளவல். சே சே, அத்தனை மதிக்கெட்டவரா என்று நினைத்து விட்டாய் என்னை? மைவிழி, நான் எனது குடிமக்களை நேசிக்கிறேன். அவர்கள் இன்பப்படுவதை பார்த்து நானும் இன்பப்படுகிறேன். நான் சிருஷ்டிக்க முயலும் கருங்கற் சிற்பங்களில் எத்தனை சிங்கார லீலைகளை அமைக்கப் போகிறேன் தெரியுமா? அவற்றில் மனித விகாரத்தையா மக்கள் பார்க்கப் போகிறார்கள்? இல்லை இல்லை, மனித உல்லாசத்தை, மனிதன் மன மகிழ்ச்சியை காண்பார்கள். சிற்பக்கலை போல் சிங்காரமும் ஒரு கலை. அப்படி பார்க்கிறேன் நான் இளம் காதலர்களை. எனக்கு அதில் மனவிகாரம் ஏதும் இல்லை. அவர்கள் தனிமையை நான் நேரடியாக காண்பதில்லை, ஊகிக்கிறேன்.
ஊகம் உங்களுக்கு அதிகம் போலிருக்கிறது என்றாள் மெல்ல. ஆம், கற்பனை சிங்கார லீலைகளை கல்லில் வடிப்பீர்கள் போலிருக்கிறது. ஆம், கல்லில் வடிப்பதோடு நிறுத்திக் கொள்ளுங்கள் இளவரசரே என்றாள் தழுதழுத்து. அந்த தழுதழுத்த இன்ப குரலால் பெரிதும் நிலை குலைந்து போனான் பல்லவ இளவல். மெல்ல மெல்ல அவன் கைகள் அவளை அருகே இழுத்தன. அவள் மார்பு தன் மார்பை லேசாக தொடுவதை உணர்ந்தான். பொருள் சிறப்புள்ள பாரவியின் கிராத்தார்ஜுனீயம் அவள் சிந்தையில் வலம் வந்தது. பாசுபதம் என்ற அர்ஜுனன் தவத்துக்குச் செல்லும் முன்பு அவனை நோக்கிய திரௌபதி, வெற்றியுடன் நீங்கள் திரும்பும் போது எனது இரண்டு மார்பும் வலியெடுக்கும் அளவிற்கு உங்களை இறுகத் தழுவுவேன் என்று சொன்னதாக கவி தீட்டிய பாரவி பெண் வேட்கையின் உச்சத்தை எத்தனை அழகாக வர்ணித்திருக்கிறான் என்பதை எண்ணி பார்த்தான். இவள் அப்படி என்னை தழுவாவிட்டாலும் நானே இந்த கட்டழகியை இழுத்து அணைத்து விட்டால் என்ன என்று உள்ளூர நினைத்தால் அவன் மனமும் கல்வரி கொண்டது. தமிழர் களவியலும் இதை அனுமதிப்பதால் தவறென்ன என்று தன்னை கேட்டுக்கொண்டான். மன்னர் குலத்துக்கு கந்தர்வம் அனுமதிக்கப்பட்டதுதானே என்றும் எண்ணினான் பல்லவ இளவல். இப்படி தேடிய ஆதரவின் விளைவாக கண்ட துணிவால் அவள் தோளிலிருந்த பட்டாடையை சிறிது அகற்றவும் முயன்றான். அந்த பருவ பெண்ணின் நிராதரவான நிலை அவன் எழுப்பிய உணர்ச்சிகளை சற்று தேக்கவும் செய்தது. இவள் தந்தை பல்லவ சாம்ராஜ்ய நன்மைக்காக காஞ்சி சென்றிருக்கிறார். அவரது வஞ்சியை வஞ்சிப்பது, அவள் தனிமையை பயன்படுத்தி இனிமையை நுகர்வது எத்தனை கயமை என்று எண்ணினான். அதனால் கையை அவள் தோளிலிருந்து எடுக்கவும் செய்தான். மெல்ல மெல்ல அவன் மல்லை வந்த காரணமும் கடமையும் மனதில் பேருருவம் எடுத்தன. அவன் இன்னொரு கையையும் அவள் இடையை அடுத்த எழுச்சியிலிருந்து அகன்றது. திடீரென அவன் போக்கில் ஏற்பட்ட மாறுதலை கவனிக்கவே செய்த அவள், ஏன் இப்படி மாறிவிட்டார் என்று உள்ளூர நினைத்தாள். அவள் மட்டும் அவன் தோளில் வைத்த கையை எடுக்கவில்லை. அந்த நிலையில் கேட்டாள், இளவரசருக்கு ஏதோ புது நினைவு ஏற்பட்டிருக்கிறது போலிருக்கிறது என்று. ஆம் என்றான் கடினமாக. என்னவோ? கடமையை பற்றிய நினைப்பு. யார் கடமை? என் கடமை. அதற்கென்ன வந்துவிட்டது இப்போது? ஆபத்து. என்ன ஆபத்து? உன்னை பார்த்து மோகன வடிவத்தில் சித்தத்தை பறிகொடுத்து உட்கார்ந்திருந்த சமயத்தில் தோப்பின் உள்ளே நெடுந்தூரத்தில் பலர் நடமாடும் ஒலிகள் கேட்டன. மாளிகையில் என்னை தேடி காணாத சாளுக்கிய வீரர்கள் தோப்பை சல்லடை போட்டு அதை முற்பட்டு விட்டதை உணர்ந்தேன். அதனால் உன்னை மறைக்க இந்த குடிசைக்கு தூக்கி ஓடி வந்தேன். விளக்கையும் அணைத்தேன். பிறகு வெளியில் சென்று பார்த்து வந்தேன். தேடிய வீரர்கள் குடிசை பக்கம் வராது போய்விடவே திரும்பி வந்தேன். இனிமேல் எதிரிகள் நம்மை தேட மாட்டார்களா? தேடுவார்கள். அப்படியானால் நாம் அடுத்து செய்ய வேண்டியது என்ன என்றாள். இளவல் சிறிது நேரம் யோசித்தான். மைவிழி, குடிசையின் கோடிக்கு செல் என்றான். சென்று இந்த ஆடையை களைந்து விடு. இதை கேட்டதும் மார்பில் இரண்டு கைகளையும் குறுக்கே கட்டிக்கொண்ட மைவிழி, ஓஹோ அப்படியா என்று கேட்டாள். கோபத்துடனும் ஏளனத்துடனும். உங்கள் உண்மை சொரூபம் நன்றாக வெளியாகிறது. இதோ நான் போகிறேன் என்று கூறிக்கொண்டே அவனை தாண்டி வெளியே ஓட முயன்றாள். அவனது இரும்பு கரம் அவளை பிடித்து நிறுத்தியது. குடிசைக்குள் பரதவர் உடைகள் இருக்கின்றன. ஒன்றை எடுத்து அணிந்து கொள். நான் வெளியில் இருக்கிறேன். பிறகு நானும் அவர்கள் உடைகளில் ஒன்றை அணிந்து கொள்கிறேன். தப்ப அதுதான் வழி. சொல்கிறபடி செய், போ என்று அதட்டி இளவல் அவளை குடிசைக்குள் தள்ளிவிட்டு வெளியே சென்றான். சற்று நேரத்திற்கெல்லாம் பரதவர் உடை அணிந்து இருவரும் வெளியே போந்ததும் குடிசை மீதிருந்த வலையொன்றை எடுத்து தோள் மீது போட்டுக்கொண்டான் இளவரசன். வா, மல்லை கடலின் கரையில் ஒரு வளைவில் படகொன்றை வைத்திருக்கிறேன் என்று கூறி இளவல் அவள் கையை பிடித்து அழைத்துக் கொண்டு தோப்பின் ஊடே ஓடினான். கடலின் உள்ளே நன்றாக வளைந்து கிடந்த இடத்துக்கு வந்தான். வந்தவன் பிரமித்து நின்றான் ஒரு வினாடி. அங்கு தரையில் கட்டி வைத்திருந்த படகை காணவில்லை.